உங்க முன்னாடி சொன்னாங்க, உங்க முன்னாடி சொன்னாங்க. யாருக்கு பேசுறீங்க? என்ன தெரியாம என்ன ஐஏஎஸ் கலெக்ட் பண்ணீங்களா? வேலை செய்யுமா? நான் கேட்பேன் பொதுமக்களை. அண்ணா, நான் பொதுமக்கள் கேட்பேன்.
Taste Daily. Taste the Daily.
நீங்க எந்த சங்கமும் என்ன என்கிட்ட வேலை ஆகாது. உங்க சங்கம் நீங்க வேணாம். எல்லா எல்லா சங்கம் பார்த்துட்டு தான் நாங்கள் ஒத்துக்கிறோம். அந்த பையன் காந்திக்காரன்ற ஒரே காந்திக்கு அந்த பையன் நீ மூவ் பண்ண மாட்டேங்கிறா. நான் பாரு, கதையை முடிக்கிறேன் பாரு.
யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்க, கதையை முடிக்கிறேன் பாரு என சேலம் காடையாம்பட்டி தாலுகா அலுவலகத்தில் பணியாற்றும் பெண் அலுவலரை விசிக நிர்வாகி ஒருமையில் மிரட்டும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பண்ணப்பட்டி கிராமம் கங்கையனூர் ஆதி திராவிடர் காலனியை சேர்ந்தவர் ஆண்டி. இவர் பண்ணப்பட்டி கிராம நிர்வாக அலுவலகத்தில் உதவியாளராக பணிபுரிந்து கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு இறந்துவிட்டார். அவரது மகன் பிரகாசம் என்பவர் கருணை அடிப்படையில் வாரிசு வேலை கேட்டு மனு அளித்துள்ளார். தந்தை இறந்து மூன்று ஆண்டுக்குள் வாரிசு வேலை கேட்டு விண்ணப்பிக்க வேண்டும். ஆனால் பிரகாசம் ஐந்து ஆண்டுகள் கழித்து வாரிசு வேலை கேட்டு விண்ணப்பித்துள்ளார். அதனால் அதிகாரிகள் உரிய நேரத்தில் விண்ணப்பிக்கவில்லை என்று சொல்லி மனு விசாரணையில் உள்ளதாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் விசிக கட்சியின் salem மண்டல துணை செயலாளர் ஆறுமுகம் காடையாம்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் புகுந்து அங்கு பணிபுரியும் உதவியாளர் கலா என்பவரிடம் வாரிசு வேலை என்ன ஆச்சு, சம்பளம் வாங்குவதற்கு வேலை செய்யுங்க, எந்த சங்கத்தில் இருந்தாலும் எனக்கு பயமில்லை என ஆக்ரோஷமாக பேசும் வீடியோ வெளியாகியுள்ளது. விசிக நிர்வாகியின் இந்த செயலுக்கு அரசு ஊழியர் சங்கத்தினரும் பொதுமக்களும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அலுவலகத்திற்கு உள்ளேயே வந்து மிரட்டும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அம்மா, உங்க முன்னாடி தான் சொன்னார் அவரு. ஹாஸ்பிட்டல் உங்க முன்னாடி தான் சொன்னாங்க. உங்க முன்னாடி தான் சொன்னாங்க. உங்க முன்னாடி தான் சொன்னாங்க. யாருக்கு பேசுறீங்க? என்ன போலீஸ் கூப்பிடு, கூப்பிடு கூப்பிடுறீங்க. யாருக்கு பேசிட்டு இருக்கீங்க? சும்மா வந்து கவர்மெண்ட் சம்பந்தம் ஏமாத்துறாங்க. உட்காந்து யாருக்கு பேசிட்டு இருக்கீங்க? யாருக்கு தெரியும் பேசிட்டு இருக்கீங்க? என்ன நீ என்ன என்ன தெரியாம என்ன ஐஏஎஸ் கலெக்ட் பண்ணீங்களா? வேலை செய்யுமா? நான் கேட்பேன் பொதுமக்களை. அண்ணா, நான் பொதுமக்கள் கேட்பேன். நான் கேட்பேன். நீங்க எந்த சங்கமும் என்ன என்கிட்ட வேலை ஆகாது. உங்க சங்கம் நீங்க வேணாம். எல்லா எல்லா சங்கம் பார்த்துட்டு தான் நாங்கள் ஒத்துக்கிறோம். யாருக்கு நீ பேசிருக்கிற? அந்த பையன் காந்திக்காரன்ற ஒரே காந்திக்கு அந்த பையன் நீ மூவ் பண்ண மாட்டேங்கிறா. நான் பாரு, கதையை முடிக்கிறேன் பாரு.
Taste Daily. Taste the Daily.